பொதுவாக பித்ரு பூஜை செய்யும் பொழுது அகத்திக்கீரையை பசுவுக்கு கொடுக்கச் சொல்வார்கள். இதற்கு அர்த்தம் பித்ருக்களின் ஆசீர்வாதம் நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதே ஆகும். ஆனால் அகத்திக்கீரையை சர்வசாதாரணமாக பசுவிற்கு எல்லோரும் கொடுத்து விடக்கூடாது. பசுவிற்கு அகத்திக்கீரை தானம் கொடுப்பது ஆக பெரும் புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. தாய் அல்லது தகப்பன் இல்லாதவர்கள்தான் பசுவிற்கு அகத்திக்கீரையை கொடுக்க வேண்டும். அம்மா அல்லது அப்பா யாராவது ஒருவர் இல்லாவிட்டாலும் நாம் பசுவிற்கு தாராளமாக அகத்திக்கீரையை கொடுக்கலாம். ஆனால் இருவரும் இருக்கும் பொழுது அகத்திக்கீரையை பசுவிற்கு தானம் செய்வது நல்லதல்ல. அமாவாசை அன்று பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுக்குவது ஏன்? யார் கொடுக்க கூடாது? அமாவாசை அன்று பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது தமிழ் சமுதாயத்தின் ஆன்மீக மரபில் முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்கிறது. இது மத சார்பான மற்றும் நம்பிக்கைகளின் அடிப்படையில் செய்யப்படும் ஒரு செயலாக உள்ளது. இதற்கான காரணங்கள் மற்றும் விதிமுறைகள் குறித்து கீழே விரிவாக பார்ப்போம். பசு தமிழர் மரபில் புனிதமானவை என கருதப்படுகிறது. பசுவிற்கு உணவை வழங்குவது புண்ணியகரமாக கொள்ளப்படுகிறது. அமாவாசை அன்று பித்ருக்கள் ஆன்ம சாந்திக்கு நன்மை தரும் என்று நம்பப்படுகிறது. அகத்திக்கீரை உடலுக்கு சத்து நிறைந்தது மற்றும் மருத்துவ குணங்களை கொண்டது. பசுவுக்கு இதை வழங்குவது அதன் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும். அகத்திக்கீரை பசுவுக்கு வழங்குவதால் பித்ருக்கள் தங்களுக்கு வழங்கிய தானத்தை பெறுவதாக நம்பப்படுகிறது. இது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற உதவும் என நம்பிக்கை உள்ளது. யார் அகத்திக்கீரை பசுவிற்கு கொடுக்க கூடாது? துயர காலத்தில் உள்ளவர்கள், வீட்டில் இறப்பு சம்பவம் ஏற்பட்டவர்கள் அமாவாசை நாளில் இந்த செயலை தவிர்க்க வேண்டும். இது அன்றாட சடங்கு நெறிகளின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. நன்மை செய்ய இயலாதவர்கள், மனசாட்சி குறைவாக அல்லது நல்ல நோக்கமின்றி செய்பவர்கள் பசுவிற்கு உணவை வழங்க வேண்டாம் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சுத்தமற்ற நிலை. அகத்திக்கீரை வழங்கும் போது சுத்தமான இடம், சுத்தமான மனநிலை ஆகியவை இருக்க வேண்டும். இதற்கு பின்பற்றாமை ஆன்மீக சடங்குகளுக்கு எதிராக கருதப்படும். பசுவிற்கு உணவை வழங்குவது நேர்மறை சக்தியை ஈர்க்கும். இதனால் குடும்பத்தில் சாந்தியும் செழிப்பும் நிலை பெற அகத்திக்கீரை கொடுப்பதற்கு முன்னர் அது சுத்தமாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். பசுவிற்கு அதிக அளவில் கொடுக்காமல் அளவோடு கொடுக்க வேண்டும். அமாவாசை நாளில் பசுவிற்கு உணவளிக்கும் நற்பண்புகள் மனிதன் தன்னுடைய பித்ரு கடன்களை நிறைவேற்றும் ஒரு வழியாக கருதப்படுகிறது. இதை மதிப்புடன் பின்பற்றுவது வாழ்வில் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் தரும். இந்த வகையான உணவுகளை எல்லாம் பசுவிற்கு எல்லோரும் கொடுக்கலாம். கீரை வகைகளையும் வாழைப்பழம், தீவனம், பச்சரிசி, வெல்லம் கலந்த உணவு, காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை கொடுக்கலாம், தவறில்லை. ஆனால் அகத்திக்கீரையை பெற்றோர் உயிருடன் இருக்கும் பொழுது தானம் கொடுக்கக்கூடாது என்று வலியுறுத்தப்படுகிறது. மேலும் சிறு குழந்தைகளும் அவர்களுடைய கைகளால் பசுவிற்கு அகத்திக்கீரையை கொடுக்கக்கூடாது. அகத்திக்கீரை கொடுப்பவர்கள் அமாவாசை தினங்கள், பித்ருக்களுக்கு திதி கொடுக்கும் தினங்கள் மற்றும் தர்ப்பணம் கொடுக்கும் சமயங்களிலும் மற்ற பித்ரு வழிபாடுகளிலும் தவறாது கொடுத்தல் வேண்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.